சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஜம்முவில் தொடரும் வெடிப்புச் சத்தங்கள், பாகிஸ்தான் ஏவிய எட்டு ஏவுகணைகளை தடுத்த இந்தியா, பதினைந்து இந்திய நகரங்களை தாக்கும் பாகிஸ்தானின் முயற்சி முறியடித்த ஆகாஷ் எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகள், இந்தியாவுக்கு இஸ்ரேல் கொடுத்த ஆர் எம் டி கதறும் பாகிஸ்தான், இந்தியா அடித்த அடியில் அலறும் பாகிஸ்தான், நாடு முழுக்க ஊரடங்கு பிறப்பிப்பு, சிந்தப்பட்ட ஒவ்வொரு துளி ரத்தத்திற்கும் பழிவாங்க சபதம், ஐம்பது இந்திய வீரர்களை கொன்ற பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தானிடையே மத்தியஸ்தம் செய்ய தயார் ட்ரம்ப் அறிவிப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஜம்முவில் பாகிஸ்தான் ஏவிய எட்டு ஏவுகணைகளை இந்தியா தடுத்திருக்கிறது. ஜம்மு நகரில் வியாழக்கிழமை மாலை பல வெடிப்பு சத்தங்கள் கேட்கப்பட்டன. இது பொதுமக்களிடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்டு நடத்திய Operation Sindoor தாக்குதலுக்கு அடுத்த நாள் இடம்பெற்றிருக்கிறது. பாதுகாப்பு தரப்பின் தகவல்களின்படி பாகிஸ்தான் ராணுவம் சட்வாரி, சாம்பா, ஆர் எஸ் புரா, ஆர்னியா ஆகிய ஜம்மு மாவட்டங்களை நோக்கி ஏவிய எட்டு ஏவுகணைகளை இந்தியா வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருக்கிறது. இந்திய ராணுவத்தின் எஸ் ஓ பி, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் செயல்முறைக்கு ஏற்ப இந்திய பாதுகாப்பு படைகள் எச்சரிக்கையை செயல்படுத்தி இருக்கின்றன. இந்த தாக்குதலின் போது ஜம்முவில் ஏரியலில் ஒலித்த சைரன்கள், முழு மின்வெட்டு மற்றும் வெடிப்பொலிகள் பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் தங்கள் வீடுகளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் தலைவர் எஸ் பி வைத் முழுமையான மின்வெட்டு, வெடிப்புச் சத்தங்கள் இதனால் பயப்பட தேவையில்லை என்றும் இந்திய வீரர்கள் எங்களுடன் இருக்கிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ராணுவ வட்டாரங்கள் பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கை ஹமாஸ் இஸ்ரேல் மோதலின் பாணியை பின்பற்றுவதாகவும் I S I Hamas சந்திப்பு இதற்கு பின்னணியாக இருக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னாள் முதல்வர் மெஹபூபா முப்தி சமாதானம் பறிக்கப்படாமல் இருக்க வேண்டும், எல்லா தரப்பும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Operation Sindoor மூலம் இந்தியா நடத்திய உயர்துல்லிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் கடந்த இரவில் பதினைந்து இந்திய நகரங்களை இலக்காக்கும் மிகப்பாரிய ஏவுகணை தாக்குதலை முயற்சித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவின் சொந்த தயாரிப்பான ஆகாஷ் ஏவுகணை மற்றும் S four hundred Sudarshan Chakra போன்ற மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் அந்த தாக்குதல் முயற்சியை முற்றிலுமாக முறியடித்திருக்கின்றன. டி ஆர் டி ஓ உருவாக்கிய ஆகாஷ் ஒரு medium range mobile surface to air missile பாதுகாப்பு அமைப்பாகும். இது நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சென்று விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் கொண்டது. அதே நேரம் ஒரே நேரத்தில் அறுபத்தி ஆறு இலக்குகளை கண்காணித்து பன்னிரண்டை இதனால் தாக்க முடியும் என்று கூறப்படுகிறது.
இதேவேளை ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட இந்த அமைப்பான எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பு நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. ஒரே நேரத்தில் முப்பத்தி ஆறு இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டதாக இது இருக்கிறது. முன்னூற்றி அறுபது டிகிரி டேடர் கண்காணிப்பில் தேசிய தலைநகர் பகுதியிலும் மேற்கு எல்லையிலும் இது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகாச ஏவுகணை அமைப்பு மூலம் எல்லையில் டிஜிட்டல் பாதுகாப்பு வலை உருவாக்கப்பட்டு பாகிஸ்தான் ஏவிய அனைத்து ஏவுகணைகளும் அழிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை உலகுக்கு தெளிவாக காட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இந்தியா மீது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் இந்திய எல்லையை கூட தாண்ட முடியாமல் பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டு வருகின்றன. இதற்கு பின்னணியில் இஸ்ரேல் வழங்கிய ரிமோட் மானிட்டரிங் டெக்னாலஜி உதவி இருக்கிறது. இந்தியாவிற்கு பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் கூறியிருந்த நிலையில் புதன்கிழமை நள்ளிரவு முதல் வியாழக்கிழமை அதிகாலை வரை பாகிஸ்தான் அத்துமீறி இந்திய பகுதிகளில் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதே நேரத்தில் இந்தியா தனது பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் பாகிஸ்தான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தாக்கி அழித்தது. பதிலுக்கு பதில் நடவடிக்கையாக பாகிஸ்தான் லாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை அதிநவீன ட்ரோன்கள் மூலம் இந்தியா அழித்தொழித்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் தாக்குதலை எதிர்கொள்வதற்கு இஸ்ரேல் பல்வேறு முறைகளில் உதவியிருப்பது தெரியவந்திருக்கிறது. ஆர் எம் டி மற்றும் உளவுத்துறை தகவல்கள் மூலம் உயர்தர பாதுகாப்பு சாதனங்களை இஸ்ரேல் வழங்கியிருக்கிறது. பல ஆண்டுகளாக இஸ்ரேல் இந்தியாவுக்கு சிறந்த கூட்டாளியாக விளங்கி வருகிறது. அந்த வகையில் உளவுத்துறை ஆதரவு, பயிற்சி மற்றும் தற்காப்பு தீவிரவாத நடவடிக்கை ஆகியவற்றில் இஸ்ரேல் இந்தியாவுக்கு உதவி இருக்கிறது. குறிப்பாக drone technology, remote monitoring technology போன்ற தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு வழங்கியதில் இஸ்ரேலின் பங்கு அதிகம் இருக்கிறது என்கிறார்கள் பாதுகாப்புத்துறை நிபுணர்கள். ஹமாசுடனான எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அந்நாட்டு அனுபவங்களை இந்தியாவுடன் பகிர்ந்து பயிற்சி வழங்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யா, அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் போர் விமானங்களை வழங்கி உதவிய நிலையில் மிகச்சரியான உளவுத்துறை டெக்னாலஜிகள் மற்றும் உயர் பாதுகாப்பு சாதனங்களை வழங்கி உதவியது இஸ்ரேல் தான் என்றும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தும் என தெரிந்திருந்தாலும் அதனை துல்லியமான நேரத்தில் கண்டுபிடித்து எதிர்த்தாக்குதல் நடத்த இஸ்ரேலின் ஆர் எம் டி டெக்னாலஜி உதவியது என்றும் பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இவற்றுக்கிடையே பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக லாகூர், இஸ்லாமாபாத் உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்தியாவின் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் உள்ளிட்ட மூன்று போர் விமானங்களை இந்திய வான் பாதுகாப்பு கவச அமைப்பு சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானின் சர்கோடா நகரில் இருந்து ஜம்மு நோக்கி வந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதேபோல் இரண்டு ஜே எஃப் போர் விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் அத்துமீறிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த நாட்டின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள லாகூரில் இந்திய தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி பாகிஸ்தானின் சியால்கோட் நகரிலும் தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
லாகூரில் பாகிஸ்தானின் ஏவுகணை தளத்தை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதனால் இரு நாடுகளிடையே பதற்றம் என்பது உச்சகட்டத்திற்கு சென்றிருக்கிறது. இதற்கிடையே பாகிஸ்தான் முழுவதும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் உச்சத்தை தொட்டிருக்கின்ற நிலையில் நாடு முழுவதும் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பாகிஸ்தான் பிரதமர் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இதேபோல இந்தியாவின் சிந்தூர் நடவடிக்கையில் சிந்தப்பட்ட ஒவ்வொரு துளி ரத்தத்திற்கும் பழிவாங்க சபதம் செய்திருக்கின்ற பாகிஸ்தான் ஐம்பது இந்திய வீரர்களை கொன்றிருப்பதாக அறிவித்திருக்கிறது. காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தை அடுத்து அணு ஆயுத பலம் கொண்ட இரு அண்டை நாடுகளிடையே மோதல் வெடித்திருக்கிறது. இந்தியா நூற்றி எண்பது அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் பாகிஸ்தான் வசம் நூற்றி எழுபது அணு ஆயுதங்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பாகிஸ்தானின் ராணுவ நடவடிக்கைகளில் நாற்பது முதல் ஐம்பது இந்திய வீரர்கள் வரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த நாட்டின் தகவல் தொடர்பு அமைச்சர் அத்துல்லா தரார் தெரிவித்திருக்கிறார். மேலும் சிந்தூர் நடவடிக்கையில் குறைந்தது நூறு தீவிரவாதிகள் வரையில் கொல்லப்பட்டிருப்பதாக இந்தியா தரப்பு தெரிவித்திருக்கிறது. காஷ்மீர் பிராந்தியத்தின் இந்திய மற்றும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பகுதிகளுக்கு இடையிலான நடைமுறை எல்லையில் இந்த வாரம் இரண்டு சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு இடையிலான சண்டை மிக தீவிரமடைந்திருக்கிறது. இந்தியா தரப்பு வேண்டுமென்றே பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியது. ஆனால் தீவிரவாத இலக்குகளை மட்டுமே குறிவைத்து தீவிரவாதிகளின் முகாம்களில் மட்டுமே தாக்குதல் நடத்தியதாக இந்தியா உறுதிபட தெரிவித்து வருகிறது. இறுதியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரு நாடுகளும் மோதலை அதிகரிக்கக்கூடாது எனவும் மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்தியா பாகிஸ்தான் மோதலில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் கூறியிருக்கிறார். இது தொடர்பில் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், பதற்றத்தை தணிக்க இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துவோம். ஆனால் இந்த போரில் அமெரிக்கா தலையிடாது. ஏனென்றால் அடிப்படையில் இது நமது பிரச்சினை அல்ல. அமெரிக்காவின் திறனால் இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்துவதற்கு இதில் தொடர்பு இல்லை. இந்தியா ஆயுதத்தை கைவிட வேண்டும் என அமெரிக்காவால் கூற முடியாது. ஆயுதத்தை கைவிடுங்கள் என்று பாகிஸ்தானிடமும் கூற முடியாது. ஆனால் ராஜாங்க ரீதியில் பிரச்சனையை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.